எல்லா விதமான முன்னேற்றம் தடையாக இருந்தவை அனைத்தும் உடைத்து பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்பு ஐயா. ஏன்னா சனியை போல தான் ராகு என்று கொடுத்துருக்காங்க. சனி பகவான் என்ன கேட்டகரி கொடுப்பாரோ அதே தான் ராகு பகவானும் கொடுக்க போகிறார். இது வரைக்கும் சொந்த நட்சத்திரத்தில் இல்லைன்னா இது சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் சாரம் ஏறும்பொழுதெல்லாம் நல்ல யோகத்தை பெறுவாங்க. ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கத்திலிருந்து இன்னும் விடுபடலை இவங்க. இப்போ தான் ரிலீஃபல் மொத்தமே ஆயிட்டு வெளியே வருது. நீங்கள் யார் என்று அடையாளம் தெரிகிற அளவுக்கு ஒரு பக்குவத்தை அரசியல் அரசாங்க தொடர்பு எல்லாமே பெறக்கூடிய நபர் யாரானா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தான். மிதுன ராசிகார் அனைவருக்கும் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. இரவு நேர பயணம் என்பதை விட முக்கியமாக இரவு நேரத்தில் நாம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பதே பெரிய முன்னேற்றம். ஒரு மார்ச் வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. மார்ச்சுக்கு அப்புறம் இடம் பெறக்கூடிய காலங்கள் எல்லாமே முன்னேற்றம் கொடுத்துடும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் எல்லாமே உண்டு சாமி. இந்த காலம் திருப்பியும் நிறைவு கொடுக்க போகுது உங்களுக்கு. நல்ல செல்வத்தை கொடுக்க போகிறார் ஐயா. இது வரைக்கும் அதிகப்படியான செல்வங்கள் இல்லைன்னா இனிமேல் செல்வங்கள் சேர்ந்து உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தும் கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு புத்தாண்டு பிறக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு மாற்றங்கள் என்று சொன்னால் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கார். இந்த நாட்கள் நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யும் என்று சொன்னாருங்கல்ல, இந்த கோள் என்ன செய்யும் என்ற அமைப்பு தான் இந்த ஆண்டுக்கான அமைப்பு. கோள்களால் நாம் என்னென்ன சந்திக்க போகிறோம், எவ்வாறு இருக்க போகிறோம், இதுதான் இந்த ஆண்டு பலன். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இந்த மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலாபலங்கள் எவ்வாறு இருக்க போகுது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் தரும்? நல்லது தருமா, கெட்டது தருமா? நன்மையை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமரப்போதா? மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம் உடையவர்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள், புனர்பூசம் ஒன்று இரண்டு அதாவது மூன்று பாதம் உடையவர்களுக்கு இந்த மிதுன ராசி கேட்டகரியில் வராங்க. இந்த அமைப்பு எவ்வாறு இருக்குதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய முதல் பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, அடுத்ததாக இருக்கக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி, அடுத்ததாக ஒரு மாதம் ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்டில் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. மார்ச்சிலிருந்து ஆரம்பிக்குது ஐயா. நம்மளுக்கு கிரகங்கள் மாறக்கூடிய காலமாக வந்துட்டுருக்கு. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு இது வரைக்கும் இருந்து வந்த சனி பகவானுடைய தன்மை ஒன்பதாம் இடத்துல இருந்தாங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை. அதாவது அதிகப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்லை. மிதுன ராசியில் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு மீடியமாக இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஒரு ஹை லெவலில் இருந்தது ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சவங்க கூட வெளியே வந்துட்டாங்க. நல்ல ஒரு முயற்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான பெரிய ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வந்துடுவாங்க ஐயா. சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய பாக்கியம் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் பெற போகிறாங்க. இந்த ஆண்டு பெயர்ச்சியில் நம்மளுக்கு முதல் ஆரம்பமே ஏன்னா முதல் நட்சத்திரத்தை தொடுவதே குரு பகவான் இது வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தார். தேவையற்ற விரயத்தை கொடுத்திருந்தவர் இப்போ ஜென்மத்துக்கே வந்துட்டார். சற்று டிப்ரெஷன் மட்டும் இருக்குதான் செய்யும் சாமி, அதையும் சொல்லிடுறேன். முதல் ஆரம்பத்தில் ஒரு நான்கு மாதங்கள் மூணு மாதங்கள் கடக்கிற வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். மிருகசீரிசம் சனிப்பெயர்ச்சி, சனி பகவானுடைய தன்மை எங்கே இருக்குதுன்னா இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தார், கும்பத்தில் இருந்தால் இடம் பெயர்ந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அவர் இடம் பெறுகிறார், மீனத்துக்கு இடம் பெயர்கிறார். அதுவும் இல்லாமல் ராகு பகவான் இது வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்தார், அவர் ஒன்பதாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். மெயினான விஷயம், நாலாம் இடத்துல இருந்து நம்ம தடை தடை வேலை வேலை சார்ந்த விஷயம், கல்வி சல்வி சார்ந்த விஷயத்தில் தடையாக கொடுத்திருந்த கேது பகவான், தாயாருக்கு உடல்நிலை பிரச்சனை கொடுத்திருந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்ந்துட்டார். இது ஒரு பெரிய அரசாங்க தரப்பு உத்தியோகம் பெறக்கூடிய காலம் என்று சொன்னால் இது மிகையாகாது. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கும் சரி, தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இந்த கிரகங்கள் மூன்று கிரகங்களுடைய அமைப்பால் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்தவங்க சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை முதல்ல பெறப்பது யாரானா மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். எல்லா விதமான முன்னேற்றம் தடையாக இருந்தவை அனைத்தும் உடைத்து பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு ஐயா. ஏன்னா சனியை போல தான் ராகு என்று கொடுத்துருக்காங்க. சனி பகவான் என்ன கேட்டகரி கொடுப்பாரோ அதே தான் ராகு பகவானும் கொடுக்க போகிறார். இது வரைக்கும் சொந்த நட்சத்திரத்தில் இல்லைன்னா இது சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் சாரம் ஏறும்பொழுதெல்லாம் நல்ல யோகத்தை பெறுவாங்க. அதுவும் இல்லாமல் வேலையில் இருந்து வந்த பிஸ்னஸ் அக்கௌண்ட் அதெல்லாம் எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சுங்க. எனக்கு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மாற்றங்கள் தந்துடும். எனக்கு பிஸ்னஸே எதுவுமே தேவையில்லை சாமி, நான் ஒர்க்கிங் பண்ணிக்கிறேன் ஐயா, நான் வேலையில் போய் புதுசாக ஜாயின் பண்ணிக்கிறேன்னா அந்த அமைப்பை தரக்கூடிய காலம் என்று சொன்னால் இது சூப்பராக இருக்க போது ஐயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு மாற்றம் என்று சொன்னாலே தொழில் தாங்க. நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நடக்க போகுது? முதல்ல கிடைக்கிறது இன்பமான அமைப்பு. கடன் பிரச்சனை நோய் பிரச்சனையிலிருந்து வெளிப்படுறது வர்றது யாரானா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். நோய் கடை தொந்தரவுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அப்புறம் வேலை சார்ந்த விஷயங்கள் அப்பாற்பட்ட விஷயம், நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயமாகட்டும், லோன் ஆகட்டும், வேலை சார்ந்ததுக்காக நாம் அமைப்பு எடுத்திருந்தால் எல்லாமே வெற்றி கிடைக்க போதையா. வீட்டில் பெரியவங்களோட நிலைமையும் கொஞ்சம் இது இது பார்த்துங்க. ஏன்னா அது முக்கியமாக தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய மூதாதையர் என்று சொல்கிற மாதிரி பெரியவங்க தாத்தா பாட்டி அவங்களுடைய உள்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் ஜென்மகுரு வருவதால் நம்ம மூதாதையரை விட தந்தை தாய் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுகின்றது இந்த நேரத்தில். அடுத்தது புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எவ்வாறு இருக்க போகுது? ஏன்னா அந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி வச்சு தான் நம்ம பலாபலமே சொல்கிறோம். முதல்ல கிடைக்கிறது இவங்க கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவாங்க சுவாமி. ஏன்னா அசமத்து சனியின் தாக்கத்திலிருந்து இன்னும் விடுபடலை இவங்க. இப்போ தான் ரிலீஃபல் மொத்தமே ஆயிட்டு வெளியே வருது. நீங்கள் யார் என்று அடையாளம் தெரிகிற அளவுக்கு ஒரு பக்குவத்தை அரசியல் அரசாங்க தொடர்பு எல்லாமே பெறக்கூடிய நபர் யாரானா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தான். ஏன்னா அந்த இடம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாத இடமாக அந்த நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரம் கடகராசியில் இருக்குது.
ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தில் கடகராசியில் இருக்கிறதால அந்த அரசாங்க தொடர்பு எப்பவுமே லிங்கில் இருப்பாங்க. இல்லை அரசியல் தொடர்போடு இவங்க வாழக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். முதல்ல மெயினான விஷயம், அரசாங்க தொடர்போ இல்லை அரசியல்வாதி தொடர்புகளை மேற்கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்று சொல்கிற மாதிரி அடிப்படை தேவைகள் அனைத்தையும் ஃபில்லப் இருக்குங்க. அதில் எந்த மாற்று கருத்தே கிடையாது. ஐயா வீடு வாதம் நம்ம வாங்க போகிறோமா, வீடு வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்க போகுது. வண்டி வாங்கிறதுக்கான பாக்கியம் இருக்குதா, கண்டிப்பாக வாங்கிறதுக்கான பாக்கியம் பெற போகிறோம். தேவையில்லாத விஷயத்தில் தலையீடுல இருந்தோம், கோர்ட்டு கேட்டு வம்பு வழக்குகளாக இருந்தால் அதிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மனைவி ஸ்தானத்தால் பிரச்சனை வந்தது பாருங்கள். தாயார் உடல்நலத்திலையும் மனைவியாலும் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் முழுவதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விலகும். நல்லா இருக்குது ஐயா. தனிப்பட்ட முறையில் கருத்துக்கள் எதுவும் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஏன்னா எல்லா செல்வமும் கிடைக்கக்கூடிய இடத்துல தான் சனி பகவான் வரப்போகிறாரு. இந்த கர்மா என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மா செய்யக்கூடிய இடத்துல நம்ம பகவான் இருக்கிறதால அந்த கர்மாவை செய்யக்கூடிய பாக்கியம் இந்த நேரத்தில் பெறுவோம். தாயாருக்கோ தந்தையாருக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ஜீவன கர்மா என்று மக்களுக்கு சேவை செய்யதும் அதுவும் ஜீவன கர்மா தான். அந்த மக்கள் சேவையை நாம் எடுத்து செய்யறதுக்கு தான் அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. உடல் நலத்தில் சர்க்கரை அக்கறை எடுத்துக்குங்க ஐயா. இந்த நேரத்தில் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷனை நாம் சொல்ல கொடுக்குறது என்னென்னா, மிதுன ராசிகார் அனைவருக்கும் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது மிகவும் சாலச் சிறந்தது. இரவு நேர பயணம் என்பதை விட முக்கியமாக இரவு நேரத்தில் நாம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பதே பெரிய முன்னேற்றம். தவறான விஷயங்கள் நாம் வாழ்க்கையிலே ஜென்மகுரு வந்தால் என்னென்ன செய்யணும், இந்த ராமநாமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல ராமநாமத்தை மிதுனராசிக்காரங்க எடுத்துக்கின்னு நம்ம குலதெய்வத்தை நினைத்து கொண்டாலே போதுமானது. குழந்தை பேரு, திருமணம், திருமணம் சார்ந்த உறவுகள் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட் இல்லை. ஒரு மார்ச் வரைக்கும் பொறுத்துங்க ஐயா. மார்ச்சுக்கு அப்புறம் இடம் பெறக்கூடிய காலங்கள் எல்லாமே முன்னேற்றம் கொடுத்துடும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றங்கள் எல்லாமே உண்டு சாமி. மிதுனராசி பொறுத்த வரைக்கும் மூன்று விதமான மாற்றங்கள் உண்டு. திருமண பாக்கியம் கெட்ட போது முக்கியமாக யாருக்குமே மிருகசீரச நட்சத்திரமாகட்டும், இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள், முதல்ல குழந்தை பேர், இரண்டாம் குழந்தை, முதல் குழந்தை, இரண்டாம் குழந்தை, மூன்றாம் குழந்தை என்ற மாதிரி திருப்பியும் குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலம். ஏன்னா மிதுனராசி பொறுத்த வரைக்கும் லேட்டாக திருமணமும் லேட்டாக குழந்தை பேரும் கிட்டக்கூடிய காலம். என் அனுபவத்திலே சொல்கிறேன், மக்கள் இருக்கக்கூடிய காலத்தில் இந்த காலம் திருப்பியும் நிறைவு கொடுக்க போகுது. உங்களுக்கு நல்ல செல்வத்தை கொடுக்க போகிறார் ஐயா. இது வரைக்கும் அதிகப்படியான செல்வங்கள் இல்லைன்னா இனிமேல் செல்வங்கள் சேர்ந்து உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தும் கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறீர்கள். இந்த ஜென்மகுரு இறை நாமம் என்று சொல்லக்கூடிய அந்த ராமபிரான் நாமத்தையும், குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய கோயில் என்று சொல்லக்கூடிய அந்த சுப்பிரமணிய சுவாமி அதாவது சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வந்தாலே போதுமானது. எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். குருமார்கள் என்று சொல்கிற மாதிரி ஒரு அனுபவத்திலே கொடுத்துட்றேன். இந்த ஆசிரியர் பெருமக்கள் சொல்கிறோம் இல்லை, ஆசிரியமார்கள், இந்த சித்த பெருமார்கள், இவங்கெல்லாம் வந்து நாம் வணங்கி வந்தாலே போதுமானது. குரு பகவானால் ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து நாம் விடுதலை பெறலாம். மற்றபடி எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதும், மூன்றாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருப்பதால் பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய அரசாங்க தரப்பால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போது அதுதான் அரசியல் தொடர்பு உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ஏன்னா அவர் நின்ற இருக்கக்கூடிய இடத்துல நல்ல அங்கீகாரத்தை பெற போகிறீங்க. இது வரைக்கும் அங்கீகாரமே கொடுக்கலன்னா எல்லா கம்யூனிகேஷன் கிடைக்கும் சுவாமி. வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் அதிகரித்து என்று சொல்லக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு வெளியில் தாங்க பணமே. வெளிநாட்டில் போனால் அவங்களுக்கு நல்ல செல்வத்தை சேரும். சொந்த ஊர்லேருந்து வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய இடம் மாற்றம் மார்ச்சுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருக்குன்னா மிதுன ராசிக்காரங்க தான். ஹையஸ்ட்டாக வாழ போகிறாங்க ஐயா. ஓரளவுக்கு லிமிட்டில் இருந்தவங்க மொத்த பேரும், அதாவது அடிமட்டத்தில் இருந்தவங்களா உயர்ந்த நிலைமைக்கு வாழக்கூடிய காலத்தில் எதிராக ஃபஸ்ட்டு இருக்கிறது கேட்டகரியில் மீடியம் பேஸோடு நம்ம வாழலாம். தொந்தரவான விஷயம். தந்தையார் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம். தாயார் உடல்நலத்திலையும் சக்கரை அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் கிரகங்களுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை நாலாம் இடத்துல விழத்தால் கல்வி, உயர்நிலை கல்வி, கல்வி சார்ந்த விஷயத்துலையும் சொல்கிறேன், அந்த உயர்நிலை கல்வியில் சற்று தடங்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் சரியாகும் சாமி, பயப்பட தேவையில்லை. மார்ச் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. எந்த தேவையில்லாத விஷயத்தில் ஈடுபடாமல் இருப்பது இப்போது நல்லது. என்னென்னா அட்வைஸில் நான் கொடுக்கும்போது ஒரு சின்ன அட்வைஸ் மட்டும் கொடுக்குறேன். யாருக்காவது பணத்தை கொடுத்துட்டா அதோட மறந்துட வேண்டியதான் இந்த காலம். அது மாதிரி ஒரு சூழ்நிலை, அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த லோங்கெல்லாம் நீங்கள் கணக்கு பார்த்துங்க, எந்த தொந்தரவும் கிடையாது. அதனால் பிரச்சனையும் உங்களுக்கு வராது. நிறைய ஒரு அமைப்பு என்று சொன்னால் இது மிகைப்படுத்தக்கூடாத அமைப்பு என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு நிலபுலம் சேர்க்கை, வண்டி வாகன போக்குவரத்து சேர்க்கை, வெளியூர் பயணங்கள், சொந்த தொழில், திருமண பாக்கியம், குழந்தை பேர் எல்லாமே கெட்டுறது யாரானா மிதுன ராசிக்கு மட்டுமே. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். ஏன்னா ஜென்மகுரு வருவதால் முருகப்பெருமானை வணங்கினாலே போதுமானது. எல்லா விதமான பாக்கியம் பெறக்கூடிய காலமாக அமைந்துவிடும். நன்றி, வணக்கம்.